இந்த வீடியோவில் நம்ம இயற்கை முறையில் எப்படி கொசுவை வந்துட்டு விரட்டலாம் வந்துட்டு பார்க்கலாம். ஸோ அதுக்கு வந்துட்டு நான் ஃபஸ்ட்டு வேப்பிலையும் நொச்சி இலையும் எடுத்திருக்கேன். இது ரெண்டுத்தையும் பவுட்ரு பண்ணிவிட்டு அது கூட சாம்பிராணியும் பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். இந்த ரெண்டு பவுட்ரும் இருக்குது. ஸோ அதை வந்துட்டு சாணத்தோடு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை நம்மளுக்கு தேவையான ஷேப்பில் வந்துட்டு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ 1 கிலோ சாணிக்கு நீங்கள் 100 கிராம் வந்துட்டு இந்த ரெண்டு பொடியும் 100 கிராம் 100 கிராம் வந்துட்டு ஆட் பண்ணணும். அதுக்கடுத்தது உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஷேப்பில் வந்துட்டு நீங்கள் தயாரிச்சுக்கலாம். எந்த மாதிரி ஷேப் வேணுமோ அது மாதிரி நீங்கள் பண்ணி நல்லா வெயிலில் வந்துட்டு காய வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு 1 to 2 days வந்துட்டு நீங்கள் வெயிலில் வச்சாலே போதும், நல்லா காஞ்சிரும். காஞ்சிட்டு உங்களுக்கு தேவையான அளவு இதை வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு அடுத்தது இதை யூஸ் பண்ணிவிட்டு இதோடைய சாம்பலையும் நம்ம செடிக்கும் வந்துட்டு போட்டுக்கலாம். Thank you.